ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் சையத். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 11th 12th புது சமச்சீர்க்குள்ள சிறப்பு தமிழ் தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ரெண்டு புக்கில் இருக்கக்கூடிய புக் பேக்கு, அதுக்கப்புறமா லெசனுக்குள்ளே இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷனை ஹைலைட் பண்ணி அதை மட்டும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். மொத்த புக்கில் கொடுக்காம அந்த புக்கில் எது தேவையோ அந்த பேஜஸை மட்டும் கட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு குயிக்காக நீங்கள் லாஸ்ட் மினிட்ல ரிவிஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த PDF. கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF link add பண்ணுறேன், டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஓவராலாக என்னென்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கசடதபர காலம், வானம்பாடி காலம், இதெல்லாம் எதில் கேட்கலாம்னா பொருந்தாததில் கேட்கலாம். ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வானம்பாடி காலத்தை சேர்ந்த கவிஞர்கள் யார், சேராத கவிஞர்கள் யார் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கேட்கலாம். உவமைனா என்ன, குறியீடுனா என்ன, அங்கதம்னா என்ன, இருண்மை, முரண், ஸ்லேடை, இதெல்லாம் வந்து இலக்கண ரீதியாக உள்ளது. அதெல்லாம் என்னென்னு கொடுத்துருக்காங்க, எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பொறுத்துக்களை கேட்கலாம். துளிப்பானா ஹைக்கோ, நகைப்பானா சென்ட்ரியோ, இயைபு குறும்பானா லிமரிக், இயைபு துளிப்பானா லிமரிக்கோ, அது மட்டும் பார்த்தா போதும். அடுத்து சித்தர் பாடல்களில் மீனிங் என்ன, இடைக்காட்டு சித்தர்னா யார், குதம்பை சித்தர்னா யார், இதெல்லாம் கேட்கலாம். கலை சொற்கள், இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. உங்களுக்கு இந்த கலை சொற்கள்லேருந்து எக்ஸாமுக்கு கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து எதெல்லாம் ஆன்சரோ அதை மட்டும் ஹைலைட் பண்ணி கொடுத்துருப்பேன். இந்த லெசனுக்குள்ள புக் பேக்கு கோடிட்ட இடம்னா சைட்லையோ இல்லை கீழேயோ நான் வந்து ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த பர்டிகுலர் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து நிலவு சந்திரனை குறிக்கும் வேர்ச்சொல், வயல் கழனியை குறிக்கும் வேர்ச்சொல், மேகத்தை காரையும் குறிக்கும் வேர்ச்சொல், உண்மை மெய்யும் குறிக்கும் வேர்ச்சொல். இது வந்து இருபொருள் தருகளையும் கேட்கலாம், இல்லை வந்து சொல்லுக்கான விளக்கம் பொருள் என்னன்னு சொல்லியும் கேட்கலாம். இது வந்து எல்லாமே வந்து ரெண்டு ரெண்டு மீனிங்கில் வரக்கூடிய ஒரு சொல், அதை கொடுத்துருக்காங்க. So important. Tamil சிறுகதை. ஸோ இதில் புக் பேக் பார்த்துக்கோங்க. அடுத்து ஜெயகாந்தனை பற்றி பார்த்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்ட்டு. இவரை பற்றி கொஷின் கேட்கலாம். சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல்கள் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு. எஸ் ராமகிருஷ்ணன் with book back. நாடகவியல் ஆளுமைகள் சங்கரதாஸ் சுவாமிகள், மதுரகவி பாஸ்கரன், பம்மல் சம்பந்தனார் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு. தமிழ் நாடக தந்தை என அழைக்கப்படுபவர்.
அடுத்து இலக்கியத்தில் பட்டிமன்றம். பட்டிமன்றம்ங்கிறது எந்தெந்த இலக்கியத்தில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. தமிழ் தென்றல் என அழைக்கப்படுபவர். அறிஞர் என்ன பட்டமளித்து சிறப்பிக்கப்பட்ட பேரறிஞர் எந்த பல்கலைக்கழகம்னா அமெரிக்காவின் ஏழு பல்கலைக்கழகத்தால். சின்ன சின்ன ஃபேக்ட் இந்த மாதிரி இருக்கிறத பார்த்து வச்சுக்கோங்க, ஹைலைட் பண்ணி கொடுத்தது. கலைச்சொற்கள் இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து புக் பேக் பார்க்கணும். தொல்காப்பியத்தோட எத்தனை அதிகாரம், அதோட இயல்கள், ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 9 9 இயல்கள், மொத்தம் 27 இயல்கள் இருக்கும். வெச்சி, கரந்தை, வஞ்சி இது இம்பார்ட்டண்ட்டு. வீர சோழியம், நேமிநாதம் இதெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. வீர சோழியம், நேமிநாதம், தண்டி அலங்காரம், நன்னூல். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படுவது இலக்கண விளக்கம். ஸோ இது வந்து வலுநிலை வளாநிலை இலக்கண பகுதியினால இதை நான் அப்படியே கொடுத்துருப்பேன். விடைமுற்று. தொடர்கள் செய்தி, வினா, விளைவு, உணர்ச்சி தொடர். இது வீரமாமுனி அகராதியை பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த டேபிள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. யார் யார் என்னென்ன அகராதி எழுதியிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து புக் பேக் பார்த்துக்கோங்க. புறநானூரில் இடம்பெற்ற கணியன் பூங்குன்றனார் பாடல். இது எல்லாமே கணியன் பூங்குன்றனார் பாடல் தான். ஸோ இதை கொடுத்துட்டு யார் சொன்னாங்கன்னு சொல்லி கேட்கலாம், இல்லை எந்த நூலுன்னு சொல்லி கேட்கலாம். கலை சொற்கள் இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து புக் பேக். இதழ்கள், யார் யார் என்னென்ன இதழ்கள் நடத்துனாங்க, எது ஃபஸ்ட்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த லெசனில் கொடுத்துருப்பாங்க. இதுவும் சின்ன சின்ன டேட்டா கொடுத்துருப்பாங்க, அது இம்பார்ட்டண்ட்டு. பாரதியாரை பற்றி அந்த லெசன் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். அடுத்து கலை சொற்கள். உளவினா என்ன, தேடுபொறினா என்ன, தமிழ் இணைய பல்கலைக்கழகம் எப்போ உருவாக்கப்பட்டது. அடுத்து இதுக்கான கலை சொற்கள், எழுத்துருனா என்ன, குறியேற்றம்னா என்ன, அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி முகநூல்னா வாட்ஸ்அப், புலனம்னா சாரி முகநூல்னா ஃபேஸ்புக்கு, புலனம்னா வாட்ஸ்அப்பு.
கீச்சகம்னா ட்விட்டர், இசுக்கைன்னா ஸ்கை டைப். கலை சொற்கள் மெயினாக கலை சொற்களும் புக் பேக்கும் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா லெசனுக்குள்ளே இருக்கிறத பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்து 12th. 12th கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. புக் பேக் மெயினாக பார்த்துக்கணும். லெசனுக்குள்ளே இருக்கிறது ஹைலி இம்பார்ட்டன்ட்ங்கிறது கொஞ்சம் பேஜஸ் தான் இருந்தது. சங்க இலக்கியம் 8 தொகை 10 பாட்டில் அகம் பாட்டுனா புறம்னா என்ன, அகப்புறம்னா என்னன்னு கொடுத்துருப்பாங்க. 18 கீழ்கணக்கில் நூல்கள், நூலாசிரியர்கள் இம்பார்ட்டண்ட்டு. அப்புறமா மற்ற நூல்களும் நூலாசிரியரும் இதையும் பொறுத்துக்களை கேட்கலாம். 12 திருமுறைகள் யார் யார் எழுதுனது? ஃபஸ்ட்டு 3 திருமுறை திருஞான சம்பந்தர், அடுத்து திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். அடுத்து திருவந்தாதி யார் எழுதுனது, என்னென்ன திருவந்தாதி, இல்லை அதே மாதிரி யார் யார் எந்த ஆழ்வார்கள் என்ன எழுதியிருக்காங்கன்னு கொடுத்துருப்பாங்க. ஆண்டாள் என்ன எழுதியிருக்காங்க, எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க, இம்பார்ட்டண்ட்டு. சிற்றிலக்கியங்கள், கலை சொற்கள், சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினங்கள் ஹைலி இம்பார்ட்டண்ட். இந்த மாதிரி டேபிள் ஃபார்மேட்டில் கொடுத்தா கேட்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். நூல் ஆசிரியர்கள், படைப்பு முகம்னு சொல்லி நூல் வெளியே கொடுத்துருப்பாங்க. அசோகமித்திரன் பற்றி, ஹெப்சிபா ஜேசுதாசன், அடுத்து தகழி சிவசங்கரன் ஞானபீட விருது. திரைப்படங்கள் ரிலேட்டடாக கலை சொற்களும் அதோட புக் பேக்கும். இது வந்து இலக்கண பகுதி. குழு குறினா என்ன, மங்களம்னா என்ன, இடக்கரடக்கல், கலைச்சொற்கள், புக் பேக்கு, கலைச்சொற்கள். இதில் கொஞ்சம் கலைச்சொற்கள் அதிகமாக வந்திருக்கும். புக் பேக்கும் பார்த்துக்கோங்க. கலைச்சொற்கள், புக் பேக். இது வெவ்வேறு லெசனோட அந்த லெசன்லாம் கட் பண்ணியிருப்பேன், அது தேவையில்லை. ஃபைனலாக இதுக்கான கலைச்சொற்களும் பார்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி நீங்கள் 6th to 10th வரைக்கும் கவர் பண்ணியிருந்தீங்கனாலே இதெல்லாம் கவர் ஆகிரும். சில இது புக்கோட இதே புக்கில் இருக்கிறதும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. புக் பேக்கில் வர்றது கலைச்சொற்கள் சொல்லிட்டு கொடுத்ததுலையுமே அது கவர் ஆகிருக்கும். ஸோ அவ்வளோதான் இது பார்க்க வேண்டியது. ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you.